மாத்ரே நமஹா. இன்னைக்கு இரநூத்தி நாற்பத்தி எட்டாவது நாமா பார்க்குறோம். அடுத்தது பதினேழாவது அதிகாரம் ஆரம்பிக்க போகிறோம். இதில் வந்து அம்பிகையினுடைய ஐந்தொழிலும் ஜீவ ஈஸ்வர வடிவமும் அப்படிங்கிறது இந்த அதிகாரம். இந்த அதிகாரத்தில் முதல்லையே பஞ்ச கிருத்திய பராயணா அப்படின்னு ஐந்து விதமான தொழில்களை செய்பவளாக அம்பிகை எப்படி இருக்கா அப்படிங்கிற விஷயம். இந்த நாமாக்களை புரிஞ்சுக்கணுமானா தேவி பாகவதற்கு போவோம். தேவி பாகவதம் ஆரம்பிக்கும் பொழுதே முதல்ல அவளுடைய லீலா வினோதங்கள், அம்பாளுடைய திருவிளையாடல்கள் என்னவெல்லாம் பண்ணுறான்னு தான் தேவி பாகவதம் ஆரம்பிக்கிறது. தேவி பாகவத மகாத்மியத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே இந்த சமஸ்த லோகங்கள் எல்லா ஜீவனுக்குள்ளும் இருக்கும் உயிர், சுவாமி, இறைவன் எல்லாவற்றிற்குள்ளும் இருக்கும் ஆற்றல் சக்தி, அதாவது மூவ் பண்ண வச்சுன்னு இருக்கே நம்ம எல்லாரையும், அதற்கு பராசக்தியின் பேர். அந்த சக்தியே எல்லாம் வல்லவளாக எல்லாவற்றிலும் நிறைந்தவளாக சக்தி தான் இருக்கா அப்படின்னு ஆரம்பிக்கிறது தேவி பாகவத மகாத்மியம். அடுத்த சென்டென்ஸில் சென்டென்ஸாக சொல்கிறது முக்கியமான விஷயம் நமக்கு தெரிய வேண்டியது, இந்த லோகத்தை பிரம்மன் உருவாக்கி படைக்கும் பொழுதும், மகாவிஷ்ணு இந்த உலகத்தை காக்கும் பொழுதும், காலாக்னியாக ருத்ரன் இந்த உலகங்களையெல்லாம் அழிக்கும் பொழுதும், இந்த சக்தி தேவியே ஆக்கல், கழாத்தல், அழித்தல் அப்படின்னு மூன்று தொழில்களுக்கும் மூல தேவதையா இவ தான் இருக்கா. இந்த பிரம் பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களும் அவளுக்கு விளையாட்டு பொருளாக இருந்துன்னு இருக்கு என்று அம்பாளின் பிரபாவத்தை தான் சொல்லிகிட்டே தான் பா தேவி பாகவதம் தான் ஆரம்பிக்கிறது. அம்பாளோட அனுகிரகம் இல்லாமல் எந்த காரியங்களும் திருமூர்த்திகளால் பண்ணக்கூடியதாக இல்லை அப்படின்னு சொல்றது. இந்த விஷயத்தை தான் அழகா திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றார். அவளை அறியா அமரரும் இல்லை, அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவளன்றி ஐவரால் ஆவதொன்றில்லை, அவளன்றி ஊர் புகுமாறு அறியேனே அப்படின்னு. அமரனால், அமரனால்னா தேவர்கள், அம்பாளை தெரியாத தேவர்களே இல்லை. ஏதாவது கஷ்டம்னா உடனே அவகிட்ட தானே போய் நிற்கிறா எல்லாரும். அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை. அம்பிகையை புரிஞ்சுக்காமைக்கு தெரிஞ்சுக்காமைக்கு எந்த தபஸ பண்ணியும் பிரயோஜனம் இல்லை. எல்லா ஜீவர்களும் உலகமே நடக்கிறதுக்கு சராச்சரம்னு அசையறது அசையாததுக்கு உண்டான சக்தியை அவள் தானே தர தரதுனால தான் அவள் சக்தி பராசக்தின்னு பேர். அவளை பற்றி இல்லாமல், அவளை பற்றி குறித்து இல்லாமல் செய்ய நினச்சுண்டு இல்லாமல் செய்யும் தவம் பிரயோஜனம் இல்லை, அவளன்றி செய்யும் அருந்தவம் இல்லை அப்படின்னு சொல்றார். அவளன்றி ஐவரால் ஆவதொன்றுமில்லை. இங்கே தான் விசேஷமா நமக்கு தெரிய வேண்டிய நாமா வருது. அவள் இல்லாமல் இந்த ஐவரால் ஆவது ஒன்றுமில்லை. அவள் இல்லைன்னாக்கா நம்ம பார்க்க போகும் ஐந்து பேரால எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா சௌந்தரிய லஹரியிலே நம்ம பார்த்துருக்கோம், சிவசக்தியா யுக்தோ யதிபவதி சக்தா பிரபவித்தும் நச்சே தேவம் தேவஹா நகலு குஷலஹா ஸ்பந்தித்தும் அப்பி அப்படின்னு. சக்தியினுடைய உந்துதல் இல்லைன்னா ஸ்பந்தனம் நகர் நகற்றத்துக்கு கூட முடியாது, நகர்றதுக்கு கூட முடியாமல் சிவம் அப்படியே உட்கார்ந்துடுவாரேன்னு சொல்றார் ஆச்சாரியால். அவளன்றி ஊர் புகுமாறு அறியேனே, திருமந்திரம் கடைசி லைன். அம்பிகை அம்பிகையின் வழி தெரியாமல் நான் ஊர் அப்படின்னா வீடு, கதி, மோட்சத்துக்குண்டான வழி இல்லாமல் நான் போயிடுவேனே அப்படின்னு சொல்றார். இந்த ஐவர் யார்? அந்த அஞ்சு பேர் யாரு? மும்மூர்த்திகள் அப்படிங்கிறது தெரியும் ஜென்ரலா. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். பரமேஸ்வரன் அதாவது சொல்றா சொல்லின்னு இருக்கோம். இந்த ஐந்து தொழில் இருக்கு. இந்த சிருஷ்டி ஸ்திதியில எந்த சேஞ்சும் இல்லை, பிரம்மா விஷ்ணு தான் பண்றா. கடைசியில சம்ஹாரம் என்பதற்கே அது நேரடியா சம்ஹாரம்னு இல்லாமக்கி அது மூணா பிரியறது. ஒடுக்குதல், மறைத்தல், அதன் பின்ன அனுகிரகம். இந்த மூணுமா அதாவது சேர்ந்து சம்ஹாரம், நன்னா அழிக்கிறது. மூ மூணுமா பிரியறது. ஒடுக்குதல் அப்படிங்கிறது ருத்ரனுடைய வேலை. படைத்தல் பிரம்மா, காத்தல் விஷ்ணு, ஒடுக்குதல் ருத்ரன், மறைத்தல். மறைத்தல்ங்கிறது திரஸ்கரணின்னு ஒரு தேவதை உண்டு, அதுதான் திரோதானம் அப்படின்னு சொல்றது. மறைத்தல், திரை போட்ட மாதிரி ஒரு விஷயத்தை மறைச்சு ஒளிச்சு வைக்கிறது திரஸ்கரணி வித்தைன்னு பெயர். உபாசனையில் க்ளோஸில் இருக்கிறவாளுக்கு தெரியும், அம்பாளை சுற்றி திரஸ்கரணி என்னும் ஒரு முக்கியமான தேவதை இருக்காங்கிறது தெரியும். இது அது நாலாவது தொழில். ஐந்தாவது அனுகிரகம் ஒடுக்குதல். ருத்ரன் பண்றார் மறைத்தல் திரஸ்கரணத்தை ஈஸ்வரன் பண்றார். அனுகிரகம் சதாசிவம். சதாசிவம் அப்படின்பகிறது என்பது ரொம்ப வசந்த வசந்த நாமா. இது வந்து பெரியவா மிகப்பெரிய எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாக கொடுத்துன்னு இருக்கார் இதுக்கு. அப்படிப்பட்ட அனுகிரக மூர்த்தியாக சதாசிவமாக எப்பொழுதும் மங்களமாக இருப்பதனால சதாசிவன். இந்த ஐந்து ஆஃபீ இந்த இவாளை வந்து ஐந்து ஆஃபீஸர்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இந்த ஐந்து ஆஃபீஸர்ஸும் ஆளுக்கு ஒரு ஒரு போர்ட்போலியோ பார்த்துட்டு இருக்கா. இவ அஞ்சு பேருக்கு இந்த ஒரு ரோலை கொடுத்து இந்த இந்த டியூட்டியை பண்ணுங்கோன்னு பிரித்து வச்சு அவளுக்கு எம்பவர் பண்ணி இவாளுக்கு மேலே சுப்பீரியர் ஆஃபீஸராக யார் உட்கார்ந்துட்டுருக்கான்னா அம்பிகை தான் உட்கார்ந்துட்டுருக்கா. அம்பிகைன்னு சொல்லும் பொழுது காமாட்சியா மீனாட்சியா கற்பகாம்பாளான்னு கேட்கக்கூடாது. அம்பிகையினாலே பராசக்தி. இவை எல்லாரும் அசைவதற்கே ஒரு உந்துதல் ஊட்டம் வேணுமே. எனக்கு சக்தியே இல்லை அப்படின்னு நம்ம வேலை பண்ண முடியலன்னா என்ன சொல்கிறோம்? எனக்கு சக்தியே இல்லைன்னு சொல்கிறோம். அந்த சக்தி சாக்ஷாத் பராசக்தி தான். பரானாலே எல்லாவற்றையும் தாண்டினவளாக இருப்பவள். இந்த ஐந்து ஆஃபீஸர்ஸையும் நன்னா வேலை பண்ணுறதுக்கு சக்தியையும் இவள் தான் கொடுக்குறா. இவ சக்தி கொடுக்கலைன்னா அவளோட வேலை ஒன்றுமே நடக்காதுங்கிறதா இந்த சிஸ்டம் இருக்குது. இந்த அம்பிகை அம்பிகையின் சக்தி இல்லைன்னா இவர்களால் நகரக்கூட முடியாதபடி இருக்காளாம் ஐந்து பேரும். இந்த ஐந்து பேர் நகரலைன்னா லோகம் நடக்காது, நகராது. நகராம ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கணும்னா மனுஷன்னு சொல்லுவாளா, ஜடம்னு சொல்லுவாளா? ஜடம்னு சொல்லலாம்னா மூளை மட்டும் வேலை பண்ணலை, மற்றபடி சுவாசம் போயிட்டு வந்துட்டு இருக்குன்னா அந்த கண்டிஷனில் இருந்தால் ஜடம் அப்படின்னு சொல்லலாம். ஆக்டிவிட்டியே இல்லை, சுவாசமே இல்லைன்னா என்ன சொல்லுவோம்? பிரேதம்னு தானே சொல்லணும். இந்த ஐந்து வேலை செய்யும் ஆஃபீஸர்ஸு அவளுக்குன்னு கேப்பபிலிட்டி இருக்கலாம், அவளுக்குன்னு ஒவ்வொரு கேப்பல கேப்பபிலிட்டி இருக்கலாம். ஆனால் ஜீவநாடியான சக்தி இல்லைன்னா அவ செயலற்று போய் பிரேதங்களாக உட்கார்ந்துட்டு இருக்கா. சக்தி இல்லைன்னா பஞ்ச பிரேதங்களாக அவ இருக்கான்னு பொசிஷன் வருது. இந்த அஞ்சு பேருக்குள்ளேயும் சக்தியும் நல்ல தீர்க்கமாக அவளுடைய ப்ரெசன்ட் இருந்ததுன்னாக்கா ஒரு ஒருத்தரும் பெரிய போர்ட்போலியோ சக்தி இவாளுக்குள்ள நிரம்பி இருக்கும் பொழுது பூர்ண பிரம்மம், அந்த பிரம்மம் இவாளுக்குள்ள நிரம்பி இருக்கும் பொழுது இவா ஒரு ஒருத்தருமே பிரம்மம் ஆயிடுறா. ஏன்னா அதுதான் அத்வைதம். பார்க்கப்படுபவனும் பார்ப்பவனும் வேறில்லை, அவளே தான் இவாளா இருக்கா, இவாளே தான் அவள் என்பதுல எந்த சேஞ்சும் கிடையாது. சர்வம் பிரம்மம் ஏகம் சத்து, எல்லாம் ஒரே பிரம்மம் தான். எல்லாத்துலேயும் போய் நிரம்பினாலும் அந்த ஒன்று ஒன்றும் பிரம்மமா இருக்கிறது தான் பூர்ண அத்வைதம். இந்த விஷயத்தை சொல்லி கொடுக்கறதுக்காகத்தான் சந்தியாவந்தனாதிகளில் ஒரு ஒரு சின்ன மந்திரமும் அங்கே சொல்லி வச்சிருக்கு. நீ பார்க்குற சூரியன் சூரியனும் நீயும் வேற வேற இல்லை, அகம் பிரம்மாஸ்மின்னு அவரை பார்த்துட்டே மனசார தியானம் பண்றது பண் பண்றதுன்னு மந்திரமா நாம வாசிச்சுட்டு போறோம். பழக்கத்துல அதை கொண்டு வரணுங்கிறதுக்காக இதை இங்கே சொல்றோம். சந்தியாவந்தன மந்திரத்துல ஆரம்பிச்சு உசந்த எல்லா மந்திரங்களிலுமே அத்வைத பாவம்ங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. மகா வாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு மந்திரங்களிலையும் நீயே அதுவாகத்தான் இருக்கேன்னு தான் திருப்பி திருப்பி சொல்லின்னு இருக்கு. அம்பாள் அவளுக்குள்ள ஊடுருவி அவ சக்தி பூர்ணமாக நிரம்பி வழியும் பொழுது அவர்களும் அவள் பிரம்மமாக இருப்பதால் அவள் சக்தி அந்த சக்தி இவாளுக்குள்ளேயும் புகுந்துறதுனால இவாளும் பிரம்மமாகவே இருக்கா. அப்போ பஞ்ச பிரேதங்களா இருந்தவா பஞ்ச பிரம்மங்களா இருக்கா. இதுவரைக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ நாமாவுக்கு போவோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நாமா பஞ்சப்பிரேதா சனாசீனா. பஞ்சப்பிரேத ஆசன ஆசீனா அப்படின்னு பிரிக்கணும். ஐந்து பிரேதங்களால் ஆன ஆசனத்தில் ஆசன் ஆசீனா அப்படின்னா அமர்ந்திருப்பவள். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் இந்த ஐந்து பிரேதங்களால் ஆன ஆசனத்தில் அம்பாள் அமர்ந்திருக்கான்னு நாமா வருது. உட்கார்ந்திருப்பவள் எப்படி இருக்காள்? அவளே பஞ்ச பிரம்மஸ்வரூபிணியா இருக்காள் அப்படிங்கிறத அடுத்த நாமா. இந்த ஐந்து பேருக்கும் என்னென்ன தொழில் செய்யறதுக்கு என்னெல்லாம் சக்தி வேணுமோ அந்த சக்தியும் முழுமையாக இவளே சக்தியாகவும் முழுமையாக இவளே தான் இருக்கா. ஆகையினால பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி, பஞ் ஐந்து பிரம்மத்தை தன் வடிவமாகவே கொண்டவள். ஆரம்பத்தில் அம்பாள் எங்கெல்லாம் இருக்கா இருப்பிடம்னு பார்த்தோம். சுமேரு மத்திய ஸ்ருங்கஸ்தா ஸ்ரீமன் நகர நாயிகா சிந்தாமணி கிருஹாந்தஸ்தா. அதற்கு அடுத்தது பஞ்ச பிரம்மாசனஸ்திதான்னு பார்த்தோம். அங்க பஞ்ச பிரம்ம ஆசனத்தில் ஸ்திதா அமர்ந்திருப்பவள் அப்படின்னு ஐம்பத்தி எட்டாவது நாமாவில் ஒரு வர்ணனை வந்தது. பஞ்ச பிரம்மா ஆசன் பஞ்ச பிரம்மாசனா ஸ்திதாயை நமகான்னு அங்க அம்பிகை உட்கார்ந்துட்டு இருக்கா. அவளுடைய சீட் பஞ்ச பிரம்மங்களால் செய்யப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு அம்பாளுடைய வர்ணனைகள் வந்துட்டு இருந்த இடம் அது. அதுக்கப்புறமா தான் நிர்குண ஸ்வரூபத்தை பார்த்துன்னு வந்தோம். அதுக்கப்புறமா அம்பாளை பற்றின பெருமைகள் எல்லாம் பார்த்துன்னு வந்தோம். இப்போ வாக்தேவதைகள் நிர்குண ஸ்வரூபத்தில் அம்பாளை தெரிஞ்சுண்டு அம்பாளுடைய பெருமைகள் எல்லாம் தெரிஞ்சுண்டு வந்திருக்கோமே. இப்போதான் நமக்கு வாஸ்தவத்தில் புரிய வரும். பஞ்ச பிரம்மாசனஸ்திதான்னு சொன்னாலும் அந்த பிரம்மங்கள் ஆக்சுவலாக இருக்கக்கூடியது பிரம்மங்கள் பிரேதங்களாக இருக்குது. இப்போ நமக்கு புரியுங்கிறதுனால இந்த ஸ்டேஜில் கொண்டு வரா. பஞ்ச பிரம்மஸ்திதான்னு சொன்னது போய் பஞ்ச பிரேத ஆசீனான்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறா. பஞ்ச பிரேதங்களாக இந்த ஆசனங்கள் இருந்தாலும் அதில் வந்து உட்காருபவள் யாராக இருக்கான்னா பஞ்ச பிரம்மஸ்வரூபிணி. அவள் வந்து உட்கார்றா. அப்போ அந்த ஆசனம் பஞ்ச பிரம்ம ஆசனமா ஆயிடுறது. அடுத்தது அடுத்த நாமா சின்மயி. சித் அப்படின்னா ஞானம்.
சிதக்னி குண்ட சம்பூதான்னு வருதே. சிதக்னி அப்படின்னா ஞானாக்னின்னு சொல்கிறோம். சின்மயி சித்ஸ்வரூபமாகவே இருப்பவள், ஞானஸ்வரூபமாக இருப்பவள். ஞானமாகவே இருந்துருந்தா ஞானத்தை எங்கேயாவது அழிக்க முடியுமோ? இல்லை ஞானத்தை எங்கேயாவது களங்கப்படுத்த முடியுமா? எதுவுமே முடியாது. நிர்மலமாக எப்பொழுதும் சுத்தமாக பிரகாசமாக எந்த இருட்டும் அண்ட முடியாமல் இருப்பது சித் ஸ்வரூபம். அடுத்த நாமா பரமானந்தா. ஞானமா இருக்கிற இடத்துல எப்பவுமே பரமானந்தம் தானே. ஆனந்தத்திற்கு குறைவே இருக்க போறது இல்லை, எந்த விதத்திலையும் குறைவு இருக்காது. பரமானந்தம் பூர்ணானந்தமா இருக்கும். ஆகையினால அம்பாள் ஸ்வரூபமாகவே இருப்பதால எப்பொழுதும் பரமானந்தமாகவே இருக்கிறாள். விஞ்ஞான கணரூபிணி அடுத்த ஞான அடுத்த நாமா. விஞ்ஞானம் விசேஷ ஞானம், அதாவது நெருக்கம் மிக்க அறிவின் வடிவமானவள். ரூபிணி அந்த வடிவமாகவே இருப்பவள், நெருக்கம் மிக்க விசேஷ வடிவின் ரூபமாக இருப்பவள் அப்படின்னு அர்த்தம். அடுத்த நாம தியான தியாத்ரு தியேய ரூபா. திரிபுட்டின்னு சொல்றாப்பல மூணு விஷயங்கள் சேர்ந்த மாதிரி. தியானம், தியானம் செய்பவர், தியேயம்னா தியானிக்கப்படுபவர் அல்லது தியானிக்கப்படும் பொருள், மூன்றின் வடிவமாக இருப்பவள் இவள் ஒருவளே தான். நமக்கு நம்ம சொல்லின்னு இருக்கிற லலிதா சஹஸ்ரநாமம்னு எடுத்துக்கலாமே. நம்ம சொல்லின்னு இருக்கிற லலிதா சஹஸ்ரநாம ஸ்லோகம் ஒன்று, இரண்டாவது சொல்லின்னு இருக்கோம் நாம, மூணாவது நாம் யாரை நினச்சுன்னு சொல்லின்னு இருக்கோம், லலிதாம்பிகையை நினச்சுன்னு சொல்லின்னு இருக்கோம். இந்த மூணும் ஒரே வடிவமாக இருப்பவள். நம்ம வேற அவள் வேற இல்லை, ஸ்லோகம் வேற அவள் வேற இல்லை, ஸ்லோகம் வேற நம்ம வேற இல்லை. இந்த மாதிரி பூர்ணமான அத்வைதம், அவளை தாண்டி எதுவுமே இல்லை, எல்லாமே அவளாகவே இருக்காள். அடுத்த நாமா தர்மா தர்ம விவர்ஜிதா. விவர்ஜிதானா தள்ளி, அதுலேருந்து தள்ளி விடுபட்டு இருப்பவள். தர்மத்தையும் அதர்மத்தையும் அவதான வகுத்து வச்சிருக்கா, அதனால அதுல ரெண்டுல இருந்தும் விலகி நிற்கிறாள். தர்மம் அதர்மம் இரண்டிலிருந்தும் விலகி நிற்பவள் அப்படின்னு சொல்றது. இது ரெண்டுமே அவளை பாதிக்காது அப்படின்னு சொல்றா. இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது நாமால பூர்த்தி பண்ணுறோம். நாளைக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறில் கண்டினியூ பண்ணலாம். ஸ்ரீமாத்ரே நமஹா.